Hi friends, good morning, welcome to Jai abi style. வாங்க நம்ம வந்து இன்றைக்கி புளிச்சக்கீரை துவையல் தான் நம்ம பார்க்க போகிறோம். உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த கீரை. நிறைய நார்ச்சத்து இருக்குது, பாடி நல்லா கூல் பண்ணும். வாயு தொல்லை இருக்குங்களா, கை கால் மூட்டு வலி, அது கூட ரொம்ப நல்லது. இது இம்யூனிட்டி பவரும் அதிகம் கூடும், நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக எடுத்துக்கோங்க அந்த கீரையை. முடி கொட்டுதல் பிரச்சனைக்கெலாம் ரொம்ப தீர்வு காணும் அந்த கீரை. உடம்பு சரியில்லாமல் இருக்காங்கல்ல, அவங்க வாய் ரொம்ப கசப்பாக இருக்கும். அந்த டைமில் இந்த எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த நாக்கோட சுவையை மாற்றும். அந்த புளிச்சக்கீரைக்கு நிறைய ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த புளிச்சக்கீரையில் நிறைய விட்டமின்ஸ் நிறைய இருக்குது. கண்டிப்பாக அந்த கீரையை வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப கொடுங்க. அவங்க வறட்சி நல்லா வந்து தூண்டக்கூடிய ஒரு இது இதுக்கு நிறைய இருக்குது இந்த பவர் இந்த கீரையில். நம்ம பெரியவங்களும் நல்லா கை கால் மூட்டு வலிக்கெல்லாம் இருக்கிறவங்க நல்லா எடுத்துக்கலாம். கெட்ட த நச்சுத்தன்மையெல்லாம் வெளியேற்றக்கூடிய இது இருக்குது. நம்ம வாங்க இன்றைக்கி தான் பார்க்க போகிறோம். நான் அடுப்பில் வந்து கடாயை வச்சுட்டேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு பத்து காஞ்ச மிளகாய் ட்ரை சில்லி எடுத்துகிட்டேன் நான். இது நல்லா ஏன் கொஞ்சமாக ஊற்றி வறுக்கிறேன்னா வந்து நெக்ஸ்ட்டு வந்து நான் வெந்தயம் போட போகிறேன். அது வந்து நிறைய எண்ணெயில் ஊற்றி வறுக்கும் போது எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால தான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம ஃபஸ்ட்டு வந்து ட்ரை சில்லியை போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஏன் இவ்வளோ காரம் போடுறோன்னா அந்த புளிப்புக்கு இவ்வளோ காரம் போட்டு தான் நமக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ஈக்குவலாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து வெந்தயம் போட்டுக்கிறேன் நான். அதே ஆயிலே வெந்தயத்தை போட்டுக்கிறேன். நல்ல மணமாக இருக்கும். வெந்தயம் நல்லா ப்ரௌன் கலரில் ஆன பிறகு நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மிளகா வச்சோம் இல்லையா, அதே பிளேட்டில் இதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நான் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நிறைய எண்ணெய் விட்டுட்டு நம்மளுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே கடாயிலே மறுபடியும் எண்ணெயை விட்டு இப்போ வந்து நம்ம வந்து வெங்காயம் க்ரீன் சில்லி நாலு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதனால் இதை நான் போட்டுக்கிறேன். இப்போ வந்து நான் துவையல் தான் நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். இதே மெத்தட்லேயே கொஞ்சம் ட்ரையாக பண்ணிங்கன்னா அதுதான் கோங்குரா சொல்லுவாங்கள்ல, கோங்குரா ஊறுகான்னு சொல்லுவாங்க, தொக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்துக்கிட்டேன், நாலு க்ரீன் சில்லி எடுத்துக்கிட்டேன். அது எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணுறேன். நான் பூண்டு போட மறந்துட்டேன், அந்த லேட்டாக போடுறேன் பூண்டு. ஃபஸ்ட்டு நீங்கள் போடும்போது பூண்டு போட்டதுக்கப்புறம் வெங்காயம் பச்சை மிளகாய் போடுங்க. நான் வந்து முன்னாடியே நான் போட்டுட்டேன். நான் இப்போ தான் இப்போ பூண்டு சேர்க்குறேன் பாருங்கள். நான் உங்கள்கிட்ட சொல்கிறதா முன்னாடியே சொல்லிடுறேன். நீங்கள் பூண்டு போட்டதுக்கப்புறம் வந்து க்ரீன் சில்லியும் ஆனியனும் போடுங்க. இப்போ வந்து நல்லா வந்து வதங்கணும். இது நம்ம வந்து துவையல் தான் அரைக்க போகிறோம், அதனால் நல்லா வதங்கட்டும் ஆயிலே. நீங்கள் வந்து இதை வந்து தொக்கு மாதிரி பண்ணி ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் எண்ணெயிலே நல்லா வேகிற மாதிரி பார்த்துக்கோங்க அந்த கீரையெல்லாம். நான் வந்து தொ தொ துவையல் பண்ணுறதுனால நான் வந்து மூடி மூடி வந்து எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக விட்டு நான் ஆயிலே நல்லா கீரையை வதக்கிட்டு நான் செய்கிறேன். இதே மெத்தடு தான் தொக்குக்கும். நான் ஒன்றும் எண்ணெய் ஜாஸ்தி விட்டு எண்ணெயிலே வேக வைக்கணும் கீரையை. இதை நான் வந்து மூடி மூடி தண்ணி தெளித்து வேக வச்சேன், அவ்வளோதான். பாருங்கள், நான் அந்த வெங்காயம் பூண்டு பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா ப்ரௌன் கலரில் ஆன பிறகு நம்ம கீரை அலசி வச்சுருக்கிற கீரையை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல, சும்மா தெளித்து சேர்க்க போகிறோம், அவ்வளோதான். அந்த மூடி வே மூடி மூடி அந்த ஆயில் இருக்கு இல்லையா, அதிலே வேர்வை தண்ணியிலே நல்லா வ வெந்துடும் கீரை. ஆனால் நீங்கள் தொக்கு செய் செய்கிற மாதிரி இருந்தால் மூடி வைக்காதீங்க, அப்படி எண்ணெயிலே ஃப்ரை பண்ணுங்கள். திறந்த மேனிக்கே செய்யுங்க, மூடி வைக்காதீங்க. பாருங்கள், நல்லா வந்து நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு பாருங்கள். அந்த வெங்காயம் பூண்டு பச்சை மிளகா அந்த கீரைலாம் நல்லா வெந்துடுச்சு. நான் மூடி மூடி வச்சதுனால அப்படியே அந்த வேர்வையில நல்லா வெந்துடுச்சு.
இதை நல்லா வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆறிய பிறகு நம்ம வந்து மிக்சியில் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா டீப்பாக நல்லா எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகணும். அந்த ஈரப்பதமே இருக்கக்கூடாது. வாங்க இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து காஞ்ச மிளகாவும் வெந்தயம் கல் உப்பு சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஏன்னா இது வந்து மசியாது கீரை கூட சேர்த்துட்டு, அதனால தான் முன்னாடியே நம்ம வறுக்க போகிறோம். வெந்தயம் வந்து சின்ன பொருள் இல்லைங்களா, அது வந்து கீரையில் போ அரை பரப்படாமல் இருக்கும். அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்லேயே வந்து காஞ்ச மிளகா உப்பு வெந்தயத்தை மாதிரி பொடி பண்ணிட்டு வந்துடலாம். வெந்தயம் காஞ்ச மிளகா உப்பு போட்டாச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. நான் வந்து பச்சை மிளகா சாரி கீரையை நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஆற வச்சு அதை இப்போ இதில் கூட சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ வந்து தாளித்து நம்ம இறக்க போகிறோம். ஆனால் தொக்கு பண்ணுற மாதிரி தாளித்து கீரையை போட்டு நல்லா ஒரு சூடு பண்ணணும். அதிலே வேக வைக்கணும் கொஞ்சமாக. கோங்குரா சட்னின்னு சொல்லுவாங்க, ஆந்திரா ஸ்பெஷல் அது. இப்போ நான் தாளித்து மட்டும் இறக்க போகிறோம். எனக்கு வீடியோ பண்ணுறது ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லாததுனால நான் தாளிச்சிட்டு அதிலே அடுப்புலேயே நான் தாளிக்கிறேன். இல்லைனா தாளித்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கிட்டு இருந்தால் நம்ம கீரையில் போடலாம். நான் ஹெல்ப்புக்கு யார் இருந்தாலும் நானே தாளிச்சிக்கிறதுனால எனக்கு நான் தாளிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் நான் ஆஃப் பண்ணுறேன் அடுப்பை. பாருங்கள், ஆயில் நான் கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். மோஸ்ட்லி நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் எங்களுக்கு சாப்பிட மாட்டாங்க, நான் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். எண்ணெய், கடுகு, சீரகம் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும், உடம்புக்கும் நல்லது. இந்த கீரைக்கு பெருங்காயம் ரொம்ப முக்கியம். பெருங்காயம் சேர்த்துக்கிட்டு இப்போ வந்து நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் கீரையை அதை போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். அந்த சூடுலேயே போதும், நம்ம இறக்கிக்கலாம். நம்ம மறுபடியும் வந்து கொதிக்க வேண்டியதில்லை. தொக்கு வேணும்னா நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதான். நான் இறக்கிட்டேன் அடுப்பு. நான் உங்கள் கேமராக்காக நான் அடுப்பு மேலே வச்சு கிளறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த சாதம் வந்து நம்ம நெய் விட்டு இல்லை நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். புளிச்சக்கீரை வந்து பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. புளிச்சக்கீரை அந்த புளிப்புலேயே இருக்குது பாருங்கள், அந்த தன்மை புளிச்ச பேர்லேயே இருக்குது. அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாங்க நம்ம வந்து இப்போ ஒரு பவுலில் இந்த கீரையை நம்ம மாற்றிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு புளிச்சக்கீரை. இப்போ வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டு அந்த கடாயிலே நம்ம சாதத்தை போட்டு கிளறலாம். நம்ம தனியாக தட்டில் சாப்பிட்றத விட நம்ம எந்த கடாயில் நம்ம தாளிச்சுமே அந்த கடாயில் சாதம் போட்டு கிளறனா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த ஓரத்தில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் சாதம் போட்டு கிளறனா அவ்வளோ சூப்பராக இருக்கும். யார் யாருக்கு இது மாதிரி செஞ்சுருக்கீங்க? சின்ன வயதில் சாப்பிட்ட ஞாபகம் இருக்குது. அம்மா கிளறி கொடுப்பாங்க. அதே மாதிரி இப்போ பாருங்கள், அந்த வாணலிலே சாதத்தை போட்டு நான் கிளறி வச்சுட்டேன். இதான் புளிச்சக்கீரை சாதம் சூப்பராக இருக்குது பாருங்கள் டேஸ்ட்டு. இப்போ எப்படி புளிக்குழம்பு சாதம் கிளறி வச்சா கெட்டு போகாது, அதேமாதிரி பு புளிச்சக்கீரைக்கும் அந்த தன்மை உண்டு. சாதம் கிளறி வச்சாலும் கெட்டு போகாது. நல்லா அந்த ச உப்பு அந்த காரம் எல்லாம் ஊறி புளிப்புலாம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.